இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்கள். ஏன்னா நல்லவர்கள் எதை தேடிக்கொண்டு இருக்கிறார்களோ அது அவங்க கைக்கு வர்றது இறைவன் செயல். இறைவனின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவானது உங்க கைக்கு வருங்க. நிச்சயமாக இந்த பதிவின் மூலமாக வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கலாம், இன்னொன்னு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். ஒரு சின்ன மாற்றம் கூட அடுத்த கட்ட நகர்வின் மூலமாக பெரிய முன்னேற்றமாக மாறக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு எல்லா இடங்களிலும் வாழ்க்கையில் வளமானதாகவும் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியதாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை கொண்டுள்ள பதிவாகத்தாங்க இதை நான் உங்களுக்கு சொல்றேன். எளிமையான விளக்கங்களும் தெளிவான விளக்கங்களும் உங்களுக்கு கொடுத்து வாழ்க்கையில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை இறைவன் மூலம் அனுகிரகம் செய்ய சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. இந்த பதிவானது மேஷ ராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. இந்த பதிவின் மூலமாக மேஷ ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்குது, ஏன்னா ஒரு கிரகமானது என்ன பலன் நமக்கு கொடுக்குதுன்னு தெரிஞ்சாதான் அதன்படி செயல்படும் பொழுதுதான் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். முதல்ல பிரச்சனை வராம பாத்துக்கணும். அதை தவிர்த்துட்டாலே நமக்கு வீட்டுல பிரச்சனை கிடையாது, நம்ம வாழ்க்கையிலயும் பிரச்சனை இருக்காது. அதனால உங்களுக்கு பிரச்சனை எப்படி இருக்கு, ஏதா இருக்கு, எந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவை நான் எளிமையான முறையில போறேங்க. இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே வீட்டுல அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்காது. உங்களை சுத்தியும் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. முதல்ல சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. மன அழுத்தத்தை குறைக்கிறார். ஏன்னா மேஷராசி கொஞ்சம் மன அழுத்தத்தோடு மனக்கவலையோடயே இருந்துகிட்டு இருக்கீங்க கொஞ்ச நாளா. அப்படிப்பட்ட உங்களுக்கு மன ஆறுதல் யார் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. பனி மேல விழுந்த சூரிய கதிரானது தனிமையா தனிச்சு விடும். அதை போல உங்க பிரச்சனையை தனிச்சு விடுறவர் யாருன்னு பார்த்தா சூரியன். நல்ல ஒரு மாற்றம் தாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சூரிய பகவான் ஏதாவது நீங்க இது வரைக்கும் புதிய வாய்ப்புகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கும். நல்ல ஒரு மதிப்பு மிக்க காலமாக மாறக்கூடியதாக இருக்குதுங்க. ஏழரை சனியில இருக்க என்னங்க எனக்கு மதிப்பெல்லாம் இருக்குது அப்படின்லாம் வருத்தப்படாதீங்க. எது எப்படி இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண சூழ்நிலை இருக்கு. அதுவும் சூரியன் உங்களுக்கு மனக்கவலையை போக்குறாருங்க. மனக்கவலையெல்லாம் தீர்த்துருவார். மனசுல கவலை இருந்தா தானே நீங்க வந்து எல்லா இடத்துலயும் தோத்து போயிடுவோமோ, என்னவோ ஆயிடுமோ, உடம்புக்கு ஏதாவது வந்துருமோன்ற பயம் பதட்டம் இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சூரியன் சப்போர்ட் பயங்கரமா சப்போர்ட் பண்றாருங்க. தெள்ள தெளிவாக உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி சூரிய பகவான் கொடுப்பது சிறப்பான காலமா தாங்க இருக்குது. சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்புல இல்லைங்க. அஷ்டமஸ்தானத்துல இருக்கிறதுனால மன அழுத்தம் எப்பயாவது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நிறைய சவால்களா இருக்க மாதிரி இருக்கும். எந்த வேலையை தொட்டாலும் அது வந்து ஒரு தடங்கள், ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டே இருக்க மாதிரியான அமைப்பு இருக்கும்பொழுது மன கஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்பா இருக்குதுங்க.
ஏதோ ஒண்ணு உங்களுக்கு தடங்களா இருக்கும். வெளியே கிளம்புனா கிளம்ப முடியாது, வேலையை ஆரம்பிக்கலன்னா ஆரம்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலையை சந்திரன் தான் கொடுக்குறார். கொஞ்சம் கவனமா இருந்தா மட்டும் போதும். மன அமைதியை நீங்க தாங்க தேடிக்கணும். குடும்ப உறவுகளிடையேயும் கொஞ்சம் பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பேசுங்க, நல்லா பேசுனீங்கன்னா பிரச்சனைக்கு வழி கிடைக்கும், மன ஆறுதலும் கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். நம்மளுக்கு எல்லாம் இருக்கிறாங்கன்ற ஒரு உத்வேகம் கிடைக்கக்கூடிய காலம். எல்லாம் சரியாயிடுங்க. ஆனா சந்திரன் இப்படி இருக்கும் பொழுது அது சந்திராஷ்டமம் இன்னும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்குங்க. அதனால கொஞ்சம் பார்க்கணும். சந்திரனும் அஷ்டமத்தில் இருப்பதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணுங்க. அந்த அஷ்டமம் சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு அந்த விஷயம் ரொம்ப அன்றைய தினம் ரொம்ப கண்ணுங்கருத்துமா இருக்கணுங்க. எந்த வேலை செய்தாலும் இறைவன் நாமத்தை சொல்லணும். குலதெய்வத்தின் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லா விதத்திலும் நல்ல மாற்றங்கள் இருந்தாலும் அன்றைய ஒரு பொழுதை கழிக்கிறதுங்காட்டியே நமக்கு யுகா யுகா பிரச்சனை வராம இருக்கும். ஏன்னா தேவையில்லாத சங்கடம், ஈகோ, அன்னைக்கு பார்த்தா கோவம் வரும், அன்னைக்கு பார்த்தா நிறைய தப்பும் நடக்கும், நமக்கு சோதனையான காலங்கிற மாதிரி மாறிடும். அதனால அன்றைய தினம் இறைவனை வழிபாடு செய்துட்டு எந்த வேலையா இருந்தாலும் செய்யுங்க. இல்லைங்க நான் எந்த இறைவனே வணங்குறதுனே தெரியலன்னா விநாயகரை தொழுதுட்டு நீங்க எந்த பணியை வேணாலும் செய்யுங்க. வண்டி எடுத்துட்டு வெளியே போகணும்னாலும் சரி, வீட்டு வேலை ஆரம்பிக்கணும்னாலும் சரி, முதல்ல விநாயகரை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. பண்ணிட்டு ஆரம்பிங்க. உங்களுக்கு தடங்கள் இல்லாம முத வேலை நடக்கும், அமைதி கிடைக்கும். மன அமைதி இருந்தாலே அடுத்த நகர்வு நம்ம என்ன பண்றோம் ஏது பண்றோங்கிற தெளிவு கிடைக்கும். அதனால கொஞ்சம் முடிந்த வரையிலும் மனசை சந்தோஷமா வச்சுக்கோங்க. சந்திராஷ்டமம் இல்ல, பொதுவாகவே மனசை திடமா வச்சுக்கணும். யார் எது சொன்னாலும் போட்டு மனசை குழப்பிக்க கூடாது. தெள்ள தெளிவோடு இருக்கணும். நம்மளோட வாழ்க்கை என்னன்ட்டு ஒவ்வொரு மேஷ ராசிக்கும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஏன் மத்தவங்க சொல்றதை இல்ல மத்தவங்க பயமுறுத்துறதெல்லாம் நினைச்சுக்கிட்டோ இல்ல மத்தவங்களுக்கு நடக்கிறது நமக்கு நடந்துருமோன்ற விஷயங்களை வச்சுக்கிட்டோ கவலைப்படாதீங்க. நமக்கு உண்டானது எதுவோ இறைவன் கொடுத்துட்டாரு, அதை நம்ம வாழணும். அதனால அதை நம்ம வாழறதுக்கு முயற்சி பண்ணுவோம். மத்தவங்களை பத்தி நீங்க எந்த இடத்துலயும் பேசிக்காம இருக்கிறதே ரொம்ப விசேஷங்க. ஏன்னா சந்திரன் சரியில்லைன்னா மத்தவங்க நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் மனசங்கடத்தை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. கூட இருக்கிறவங்க நமக்கு தலைவலியா தான் இருக்கும். பார்த்து நிதானமா இருக்கிறது சிறப்புங்க. புதன் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குறாருங்க. புதிய தொழில் முயற்சி செய்துட்டு இருக்கவங்க இல்ல ஏற்கனவே தொழில் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கவங்க இப்போ உங்களுக்கு சரியான அமைப்பு கிடைக்குங்க. மாற்றங்கள் இருக்கும். அந்த திட்டங்கள் எல்லாம் தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குங்க. பயனுள்ளதாக இருக்கும். நிறைய வாழ்க்கைக்கே உங்களுக்கு தேவையான காலத்தை புதன் பகவான் கொடுக்குறாரு. நிறைய யோசிப்பீங்க. எடுத்த கவுத்தன் முடிவு பண்ணவே மாட்டீங்க. ஏற்கனவே பதட்டத்துல இருக்கிறதுனால சில விஷயங்களை கரெக்டா தெளிவா எடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். இருந்தாலுமே சில முக்கியமான விஷயங்கள்லாம் தெள்ள தெளிவாக எடுப்பதற்கு புதன் பகவான் சப்போர்ட் பண்றாரு. நிதானம் ரொம்ப முக்கியம். முடிவு எடுக்கக்கூடிய இடத்துக்கு நிறைய வரீங்க. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்ப நிறைய பலன்கள் இருக்கிறதுனால எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும் எது எப்படி பண்ணணுங்கிற முடிவு தேடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுக்கு நிதானமாக இருந்தால் நல்ல பலன் முடிவோடு வருங்க.
இதுதான் உண்மை. உங்களோட முடிவு வந்து நல்ல பலனாக மாறக்கூடிய காலத்துல இருக்கிறதுனால புதன் பகவான் நல்லா சப்போர்ட் பண்றாரு. பொருளாதார மாற்றம் இருக்குங்க, வரவு இருக்குது, பொருளாதார வரவு இருக்குது. ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு அதீத எண்ணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உறவுகள் உங்களுக்கு யாருன்னு காமிக்கக்கூடிய காலமும் இதுதான். இப்போ பாத்தீங்கன்னா உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகளோ கஷ்டமோ வரும் பொழுது இப்ப தெரியும் இவங்களெல்லாம் நம்ம நம்பணும்ல அப்படிங்கிற மாதிரி சிலர் வந்து யாருன்ற குணமும் தெரியக்கூடிய காலத்தை உங்களுக்கு புதன் பகவான் கொடுக்குறாருங்க. ஏத்துக்கோங்க, எதுவாக இருந்தாலும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அதற்கு நாம சரியான அமைப்பு ஏற்படுத்திக்கிட்டு தான் ஆகணும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, தைரியஸ்தானத்துல இருக்காரு. அதனால எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா உள்ள மனசுக்குள்ள இப்ப தீர்க்கமான முடிவெல்லாம் எடுப்பீங்க, நிறைவான முடிவு எடுப்பீங்க. ஆன்மீகத்தின் மீது நிறைய நம்பிக்கை ஏற்படும். ஒழுக்கமா இருக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். ரொம்ப ஒழுக்கமா மாறுவீங்க, ரொம்ப பதிபக்தியா இருப்பீங்க, ரொம்ப பக்தியா இருப்பீங்க, இறை நம்பிக்கையோட இருப்பீங்க. அதாவது உங்களை பார்த்தா டோட்டலா சேஞ்ச் ஆகக்கூடிய காலமும் இதுதான். குரு பகவான் அப்படி கொடுக்குறாரு. எல்லா விதமும் மாற்றமா தாங்க இருக்கு. பார்க்கும் பொழுதே உங்களை பார்க்கும் பொழுது நிறைவா இருக்க மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புல இருக்கார். குடும்ப உறவுகளுக்குள்ள உங்களுக்கு ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் இப்ப ரெண்டு பேருக்குள்ள பேசுனீங்கன்னா சரியாப்படும். ஈகோலாம் இருக்காது, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. சும்மா சின்ன சின்னதா வந்து ஒரு வாக்குவாதமோ ஏதாவது பேசுறது மாதிரி இருந்தாலும் அடுத்த நிமிஷம் சேரக்கூடிய அமைப்பை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாருங்க. அதனால கணவன் மனைவி வந்து ரொம்ப சண்டை போட்டுக்கிறது அப்படிலாம் இருக்காது. சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கதான் செய்யும். குடும்பம்னு இருந்தா இருக்கிறது சகஜம்தான். ஏன்னா அதுவும் ஒரு அமைப்பு தான். அப்படி இருந்தாதான் ரெண்டு பேருக்குள்ள ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதெல்லாம் நடக்கக்கூடிய காலமாகத்தாங்க இருக்கு. அதே போல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு குரு பகவானால கிடைக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் கண்ணும் கருத்துமாக படிக்கக்கூடிய காலமா மாறும். ரொம்ப கவனத்தோட படிக்கணும். குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் நீங்க முறையாக அதை பயன்படுத்திக்கணும்னா நீங்க அதுக்குள்ளேயே இருக்கணும். படிப்பை தாண்டி கவனச்சிதறல் நிச்சயமாக வரக்கூடாது. ஏன்னா இப்பதான் நமக்கு தேவையில்லாத சிந்தனை வரும், அங்க போவோம் இங்க போவோம்னு அந்த படிப்பை தாண்டி அத்தனையும் யோசிப்போம். அதனால அதெல்லாம் யோசிக்காதீங்க. படிப்பை மட்டும் கவனமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல சப்போர்ட்டா தாங்க இருக்காரு. தொழிலும் உங்களுக்கு லாபகரமா இருக்கிறதுனால கடன் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் வாங்குற சூழ்நிலையில தாங்க இருக்கிறேன், எங்கெங்க அடைக்கிற சூழ்நிலைக்கே வரலன்னு வருத்தப்படுறவங்க கூட கடனை மட்டும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடியதை வைத்து சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இல்லைங்க கடன் வாங்கி தாங்க என் வாழ்க்கையே நான் ஓட்டணுன்ற கட்டாயத்துல இருக்கிறவங்க எதற்கு தேவையோ அதற்கு மட்டும் பயன்படுத்திக்கணும். எக்ஸ்ட்ரா ஏதாவது வாங்கி ஆடம்பர செலவோ இல்லை ஆடம்பரமா இருக்கிறதுக்கு இல்லை தொழில போடுறேன் இப்பதான் எதுலயா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு ஏதாவது செஞ்சீங்கன்னா அது பிரச்சனை கொடுத்துரும். சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்க, கடன் வாங்கி தாங்க சாப்பிடணும்னு தாராளமாக கடன் வாங்க. அந்த கடன் உங்களுக்கு பிரச்சனையே கொடுக்காது. ஏன்னா சனி பகவானுக்கும் தெரியும் இந்த சூழ்நிலை இப்படித்தான் இருக்கும், இவங்களுக்கு நம்ம வந்து பிரச்சனை கொடுக்கக்கூடாதுன்னு தெரியும்.
ஆனா நான் ஆடம்பர செலவு பண்ண போறேன், இல்ல தேவையில்லாத ஏதாவது வாங்க போறேன், நான் கடன் வாங்கி வாங்க போறேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அடுத்த நிமிஷம் வேறு வேறு செலவுகள் வந்துகிட்டே இருக்கும், கடன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கோங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லா இடத்திலும் கவனம் இருந்தால் மட்டும்தாங்க இந்த காலமும் சரியா நமக்கு போகும். ஏன்னா ஏழரை சனியில இருக்கிறோம், பயப்பட தேவையில்லைனாலும் அந்த கவனத்தோடு இருக்கணும். நான் பிரச்சனை வந்த பிறகு பயந்து தான் நான் கவனத்தோட இருப்பேன்னு சொல்லக்கூடாது. நம்ம முன்னாடியில இருந்தே கவனத்தோடு இருந்தால் காலத்தை நாம வந்து தெளிவா கொண்டுட்டு போகலாம். அதே போல பாத்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு இப்ப பாக்கியம், நிறைய பேர் இப்ப காதல் திருமணம் மேஷராசியில நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயே மாற்றங்கள் ஏற்படும். புதிய உறவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பண வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல பண வரவும் இருக்குது. சிறந்த ஒரு அமைப்பை தான் உங்களுக்கு சுக்கிரன் கொடுக்கிறாருங்க. பொருளாதார மாற்றம் இருந்தாலே நமக்கு கொஞ்சம் எந்த மாதிரி பிரச்சனை வந்தாலும் சமாளிச்சுக்க கூடிய அமைப்பை நம்ம ஏற்படுத்திக்கலாம். ஆனா பொருளாதாரமே நமக்கு பிரச்சனையா இருக்கும் பொழுதுதான் இங்க எல்லாமே பிரச்சனையா தெரியும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் வந்து பொருளாதாரம்லாம் நல்ல சிறப்பாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாருங்க. சந்தோஷமா இருக்க வேண்டிய அமைப்பை நீங்க தான் எடுத்துக்கணும். உங்க கையாளும் விதம் புத்திசாலித்தனமா யோசிக்கணும். எப்படி இருக்கணும், இந்த 7.5 வருஷத்தை நம்ம எப்படி கடத்தணும், சரியா அமைதியா கடத்தணும். எந்த வித தேவையில்லாத விஷயங்களும் ஈடுபடக்கூடாது, அவ்வளவுதான். மீதி எதுவும் நீங்க பயப்பட தேவையில்ல. எப்பயும் ரெகுலரா என்ன பண்றீங்களோ அதை பண்ணிக்கிட்டு வரக்கூடிய காலத்தை சரியாக அமைச்சுக்கிட்டு போகணும். அப்ப பார்த்து தான் நான் தொழில் தொடங்க போறேன்னு ஒரு சிலவங்க போவாங்க. அப்ப பார்த்தா வேற ஏதாவது செய்ய போறேன், ஊர் சுத்த போறேன்னு கிளம்புவாங்க. இந்த தேவையில்லாத விரயங்களை தடுத்துக்கணும். உடல் ரீதியான பிரச்சனைகளை முக்கியமா பார்த்துக்கணும். உடம்பெல்லாம் ஆரோக்கியமா வச்சுக்கணும். நிறைய ஊர் சுத்துறது, தேவையில்லாம உணவு சாப்பிட்றது, நேரம் கெட்ட நேரத்துல தூங்குறது, ஏதாவது உணவு எடுத்துக்கிறது, அதெல்லாம் நம்ம செய்யும் பொழுதுதான் இந்த நேரத்துக்கு நமக்கு வந்து பாதிப்படைய மாற்றம் வந்து வந்துடும். அதனால கொஞ்சம் நமக்கு இப்படி இருக்கு, நேரம் இப்படித்தான் இருக்குன்னு தெளிவு கிடைச்சிட்டாலே நாம அந்த வழிவகையை தேர்ந்தெடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம், புத்திசாலித்தனமும் கூட. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு அமைப்பு சரியில்லாத இருக்காருங்க. உங்க ராசிநாதன் உங்களுக்கு சரியான அமைப்புல இல்லை. வேலை சூழலில் உங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்கும், வேலை இல்லாத போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்படியே இருந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் இல்லாத ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. அது உடல் ரீதியான பிரச்சனைகளும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்துக்கணுங்க. எல்லா இடத்துலையும் கவனமாக தான் இருக்கணும். இப்போ போய் இடம் வாங்குறேன், வீடு கட்டுறேன், இல்லை இடத்த விற்க போறேன்ற முடிவுகளை எல்லாம் தவிருங்க. ஏன்னா அது உங்களுக்கு லாபகரமாக இருக்காதுங்க. நஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறார் செவ்வாய். உங்களுக்கு அப்படித்தான் இருக்காரு. ரொம்ப கவனம் வேணுங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் தெளிவோடு கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை நீங்க அழகா எடுத்துட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு நான் வந்து எதை வேணாலும் எந்த நேரத்தில் வேணாலும் எது வேணாலும் செய்வேன்னு இறங்குனீங்கன்னா அந்த இடத்தில் நீங்கள் பாதிக்கப்படுவதற்கான அத்தனை அம்சங்களும் இருக்குதுன்னு அர்த்தம்.
அதனால ரொம்ப தெளிவோடு இருக்கணுங்க. நேரம் ஆகப்பட்டது எப்படி வேணாலும் மாறும். இப்ப நமக்கு நல்ல அமைப்புல தான் இருக்கு. ஏழரை சனியில இருந்தாலும் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்கு. என்ன உங்க ராசிநாதன் தான் கொஞ்சம் சரியில்லாம இருக்காரு. அதுல கொஞ்சம் கவனத்தை செலுத்திட்டோம்னா கவலை இல்லை. கடன் வாங்குவதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறதுக்கு பாருங்க. கடனை வாங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா கடன் வாங்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் தான் அந்த கடனை கொடுக்கறது முடிக்கிறதுக்கு காரணமும் செவ்வாயா தான் இருக்கும். அவர் சரியில்லாத போது நம்ம வாங்கினோம்னா அது பாட்டு மலை மாதிரி குவிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். வாங்கும் பொழுது நல்லா தாங்க இருக்கும். அதை திருப்பி கொடுக்கறதுக்கு நம்ம படுற பாடு இருக்கு பாருங்க, அதுதாங்க நமக்கு வாழ்நாளில் கொடுக்கக்கூடிய பெரிய வலியாக இருக்கும். நிறைய அவமானங்களை சந்திக்கணும், பார்க்குற இடத்தெல்லாம் கூனி குறுகி நிற்கணும், நம்மளோட நிம்மதி இருக்காது. எல்லாமே சந்தோஷம் கிடைச்சாலும் கடன் இருக்கும் பொழுது நமக்கு நிம்மதியா இருக்க முடியாதுங்க. அதனால பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரு. விரயச்சனியில இருந்தாலும் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு லாபத்தை கொடுக்குறாரு. அதே போல தொழில மாற்றம் கொடுக்குறாரு. ஏன்னா வருமானம் இருந்தாதானே நம்ம விரயம் பண்ண முடியும் ஃபர்ஸ்ட். அதனால அது வருமானத்தை கொடுக்குறாரு. உங்களுக்கு அது சரியான அமைப்பை ஏற்படுத்துறாரு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழிலாளிகள் சரியாக அமையக்கூடிய பாக்கியம்னா இருக்கு. கண்ணும் கருத்துமா பார்த்துக்கணும். ரொம்ப கவனமா இருக்கணும். கொஞ்சம் கூட அலட்சியம் இருக்கக்கூடாது. சொந்த தொழில் செய்யறவங்க தான் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்திக்கணுங்க. அதே போல உறவுகள் கிட்ட பேசும் பொழுது மிக மிக கவனமா இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே அளவிற்கு பாத்தீங்கன்னாக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஃப்ரெண்டுக்காக வாங்கி கொடுத்தேன், உறவுக்காக வாங்கி கொடுத்தேன், நீங்க பணத்தெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது எல்லாமே நீங்க கட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப நிதானமா இருக்கணுங்க. ரொம்ப கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனை வராம பாத்துக்கணும். தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. பேசும்பொழுது ரொம்ப கவனமா இருக்கணும். பேசும் பொழுதுதான் ரொம்ப கவனம். ஏன்னா சனி பகவான் நமக்கு ஏழரையில இருக்காரு, இல்ல மற்ற இடத்துல இருக்காருனாலே சனி சரியில்லைன்னாலே நம்ம வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாம் தப்பாக வரும்பொழுது நம்ம பிரச்சனையில மாட்ட போறோம்னு அர்த்தம். அதனால கொஞ்சம் நிதானமா பேசுங்க. பேசுறவங்க எதிர்க்க பேசுறவங்க பெரிய அறிவாளி மாதிரி பேசினா கூட ஓகே நீ அறிவாளி தான் சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அறிவு இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது. சொன்னோம்னா அங்கதான் பிரச்சனையாகும். நீ அறிவாளின்னு சொல்லிட்டு வந்துட்டே இருங்க. அவங்க அறிவு என்னன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால சில இடங்களில் உங்களுடைய மௌனங்கள் உங்களுக்கு நிறைய நன்மைகளை ஏற்படுத்துதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் ஒரு நல்ல இடத்துல தாங்க இருக்காங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்குதுங்க. வேலையெல்லாம் நல்லா இருக்கும். குடும்பத்திலையும் ஓரளவுக்கு அனுசரணை இருக்கும். பண வரவு இருக்கும். பணப்புழக்கம் உங்களுக்கு நேர்மையாக வரக்கூடியதா இருக்கும். நல்ல ஒரு அமைப்பு, அது உங்களுக்குரியதாக வரக்கூடிய காலமா இருக்குதுங்க. சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது மட்டும் மிக மிக கவனத்தோடு சிந்தித்து எடுங்க. நிறைய முடிவுகள் உங்களுக்கு சரியா எடுக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்கு. இதை செய்யணும் அதை செய்யக்கூடாதுங்கிற தெளிவு கிடைக்கக்கூடிய காலங்கிறதுனால ரொம்ப சிந்தித்து செயல்படுங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எல்லாமே முன்னேற்றத்திற்கான காலமா தாங்க இருக்கு.
உடல்நிலை பாதிப்புகள் ஏதாவது இருக்குதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்க. அலட்சியப்படுத்தாதீங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் அலட்சியப்படுத்தாம தெள்ள தெளிவா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை வெளியே சொல்லாமல் இருப்பது ரொம்ப நல்லது. அதே போல பொருளாதார விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. மற்றவங்களை எந்த விஷயத்துக்கும் கூப்பிட்டு சப்போர்ட் பண்ண சொல்லாதீங்க. உங்களுக்கு அது எல்லாமே பாதிப்புகளை ஏற்படுத்தும். ஒரு நல்ல நிலைமைக்கு உங்களை கூட்டிட்டு வர மாட்டாங்க. ரொம்ப கவனத்தோடு செயல்படுத்துனீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு மிக்க காலமாக இருக்குதுங்க.